அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ருத்ரா மீடியா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்க தகவல்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி நாலாம் தேதி புதன்கிழமை. தமிழ் ஆண்டின்படி இது பராபவ வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியாகும். இன்று காலை ஆறு முப்பத்தி ஆறு மணிக்கு சூரிய உதயம் நிகழ்கிறது. இன்று திருதியை திதி இரவு பன்னிரெண்டு ஒன்பது மணி அளவில் வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்த்தி திதி தொடங்குகிறது. இன்று மகம் நட்சத்திரம் நள்ளிரவு பன்னிரெண்டு இருபத்தி நாலு மணி வரை உள்ளது. அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்குகிறது. இன்றைய யோகம் சித்த யோகம் மற்றும் அமிர்த யோகம் ஆகும். இன்றைய நேரங்கள் மற்றும் இன்று நீங்கள் முக்கியமான காரியங்களை செய்ய திட்டமிடும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய சுப மற்றும் அசுப நேரங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. சுப நேரங்கள்: நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்று வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை நல்ல நேரமாக உள்ளது. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை முதல் பதினொன்றரை வரை, மாலை ஆறு வரை முதல் ஏழரை வரை. இன்று பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை ஐந்து இருபத்தி மூணு முதல் ஆறு பதினைந்து வரை. தவிர்க்க வேண்டிய நேரங்கள்: ராகு காலம் பகல் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு வரை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். முதலாவதாக மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமையும். உங்கள் ராசிக்கு இன்று சந்திர பலம் இருப்பதால் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை செய்து லாபத்தை பெருக்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். நண்பர்களின் உதவி சரியான நேரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பாராட்டுகள் வந்து சேரும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வரவுகள் நிறைந்த நாளாக இருக்கும்.
நீண்ட நாட்களுக்காக வராமல் இருந்த கடன் தொகைகள் வசூலாகும். உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இது அமையும். மிதுன ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். மற்றவர்களுக்கு மற்றவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சிறு அக்கறை காட்டுவது அவசியம். தொழிலில் புதிய முதலீடுகளை தள்ளி வைப்பது உசித்தமானது. மாலை நேரத்திற்கு பிறகு மன அமைதி கிடைக்கும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பொற்காலமாக அமையும். தொட்ட காரியங்கள் துலங்கும். உங்கள் நீண்ட கால கனவுகள் நிறைவேற வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளின் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வுக்கான அறிகுறிகள் தென்படும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். கடினமான வேலைகளையும் சுலபமாக முடித்து காட்டுவீர்கள். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். குடும்பத்தினர் உங்கள் முடிவுகளுக்கு முழு ஆதரவு தருவார்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பொறுப்புகள் கூடும் நாளாக இருக்கும். வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். திட்டமிட்ட காரியங்கள் சற்று காலதாமதமாக முடியலாம். வீணான அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்பதால் பயணங்களில் போது கவனம் தேவை. பெற்றோரின் ஆலோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமையும். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சி தரும். திருமண முயற்சிகள் கைகூடும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு லாபம் தரும் நாளாக இருக்கும். நிலம் மற்றும் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான முடிவுகள் வரும். வெளியூர் பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது வேகம் வேண்டாம். மற்றவர்களிடம் கோபத்தை காட்டாமல் அமைதி காப்பது நலம் தரும். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடும் முன் நன்கு ஆலோசிக்கவும். இறை வழிபாடு மனதிற்கு தெளிவு தரும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். அரசு வழியில் இருந்த தடைகள் நீங்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலை பளு குறைந்தாலும் பொறுப்புகள் கூடும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெற்றியும் புகழும் கிடைக்கும் நாளாக இருக்கும். எதிரிகள் மறைவார்கள். உங்கள் திறமைக்கு உரிய சன்மானம் கிடைக்கும். வீடு அல்லது வாகனம் மாற்ற நினைப்பவர்களுக்கு இது சாதகமான காலம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். ஆன்மீக பயணம் செல்ல திட்டமிடுவீர்கள். மன நிம்மதி கூடும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பணவரவு திருப்திகரமான நாளாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தை விரிவாக்க எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். உடல்நிலை சீராக இருக்கும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்க.
Rudra Media சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்கள் வாழ்நாளில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். ருத்ரா மீடியா சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.